அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ஒரு மகத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதாவிட்டால் கூட ஓதுவதை நீங்கள் காதில் கேட்டீங்கன்னாலே போதும். இதனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் ஏராளமான சிறப்புகளை கொண்டு வந்து தரும். ஏன்னா நம்ம எல்லோருமே நமக்கு தெரிஞ்சதைத்தான் ஒரு துவாவாக கேட்போம். நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்டுட்டு விட்டுருவோம். ஆனால் இந்த துவாவில் எல்லாமே இருக்குது. ரொம்ப பெரிய துவாலாம் கிடையாது, கொஞ்சம் சின்ன துவா தான். ஆனால் இந்த துவாவில் எல்லாமே இருக்குது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு நம்ம துவா கேட்டுட்டு இந்த இரவை நம்ம கடத்தணும், இரவில் நம்ம தூங்க போனோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹால ரொம்ப சிறந்தவனாக இருந்து நமக்கு சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். ஏன்னா இரவு நேரம் என்பது துவாக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஆரம்ப நேரம். இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் சிறந்தது. இரவு நேரத்தில் ஒரு சின்ன அமல் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு நிறைய நன்மைகள் அல்லாஹ் தர்றான். இரவு நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை தான் தொழுகையில் சிறந்தது. இரவு நேரத்தில் கேட்கக்கூடிய துவா தான் துவாக்கள்ல சிறந்தது. அப்படி இருக்கும்போது இரவு நேரத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் தஆலா நிமிடத்தில் கபூலாக்கிடுவான். நாம் அனைவருமே தேடக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இதில் இருக்குது. இந்த ஒரு துவாவை இன்றைக்கு காதில் கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில் பாருங்கள், அடுக்கடுக்காக நற்செய்திகள் உங்களுக்கு குவியும். நீங்கள் எதிர்பார்க்கறது ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்கும். அந்தளவு ஒரு பரக்கத்தான ஒரு துவா. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். கொஞ்சம் பெரிய துவா தான், ஓத தெரியாதவங்களுக்கு. ஓத தெரிஞ்சவங்க ரொம்ப ஈஸியாக ஓதிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபலலிக வாஃபியத்தக வாஃபியத்தக வசலாமத்தக வஹுஸ்ன ஹல்கிக வ ஜமீலக வ ரஹ்மத்தக வ ரிஸ்கிக வ இல்மிக வ ஹிதாயத்திக வ ஃபலலிக ஜவாமிஅலிக வ சப்ரிக வ சுக்ரிக வ திக்ரிக வ ஹைரில் உம்ரி வ ஹைரில் அமாலி வ ஹைரில் அவுகாத்தி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னிடமிருந்து சிறந்ததை நான் கேட்கிறேன், இன்னும் உன்னிடமிருந்து நல்வாழ்வை நான் கேட்கிறேன். ஏன்னா இந்த ஆஃபியத் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம எல்லோருமே தேடக்கூடிய ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை இதில் இருக்குது. ஆஃபியத் அப்படின்னா எல்லாத்தையும் உள்ளடக்கியது. அதனால தான் நல்வாழ்வு பெருவாழ்வு அப்படின்னு சொல்லப்படுது.
இன்னும் உன்னிடமிருந்து நல்வாழ்வை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து நல்ல குணத்தை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து சலாமத் அமைதியை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து உன்னுடைய அழகில் சிறந்ததை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து ரஹ்மத்தை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து விசாலமான ரிசுக்கை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து அறிவை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து நேர் வழியை ஹிதாயத்தை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து பொறுமையை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து நன்றி செலுத்தக்கூடிய மனதை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னை திக்ரு செய்யக்கூடிய கல்பை கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து உறுதியான நம்பிக்கையை நான் கேட்கிறேன். இன்னும் உன்னிடமிருந்து சிறந்த காலத்தையும் நேரத்தையும் அதில் நல் அதிர்ஷ்டத்தையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இதில் இருக்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்குமே தந்தருளணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சிலதைத்தான் நம்ம எல்லோருமே கேட்போம். என்ன கேட்போம்? சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்ல அறிவை கேட்பாங்க. இன்னும் நல்ல ஒரு வயதில் இருக்கக்கூடியவங்க அழகை கேட்பாங்க. இன்னும் கொஞ்சம் வயதானவங்க நல்ல குணத்தை கேட்பாங்க. இன்னும் பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க ரிசுக்கு கேட்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவையை மட்டும் கேட்டுட்டு விட்டுருவோம். ஆனால் இதில் எல்லாமே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு துவாவை ஒவ்வொரு இரவிலையும் நம்ம கேட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நல்ல அதிர்ஷ்டத்தோட பெருவாழ்வு வாழலாம். இதை விட சிறந்தது நம்ம இந்த துவாவுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோருக்குமே இதை கேட்கக்கூடிய, இதை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்ததற்கே முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை இன்று இரவில் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அல்லது ஓதுறதை போட்டு காதில் கேட்டுட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. கட்டாயம் ஒவ்வொரு இரவுலையும் மற்றவங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாக்களில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்ன சேர்க்கறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா நான் உங்கள் எல்லோருக்காகவுமே நான் துவா செஞ்சிட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய துவாவையுமே கபூலாக்கணும். எல்லா மக்களுடைய கஷ்டத்தையும் கவலையையும் நோயையும் இன்னும் கடனையும் லேசாக்கணும். இன்னும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தாலா ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கணும். இன்னும் அதிலே நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கணும். எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்குமே அதை தாராளமாக கொடுக்கணும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.